பாரதத்தின் வடகிழக்கே தபஸ்யா நகர் எனும் ஓர் அழகிய கிராமம் இருந்தது. அங்கே நித்திய வனம் என்கிற பசுமை நிறைந்த பகுதியில் ஒரு பிராமண தம்பதிகள் வசித்து வந்தனர். அவர்களது பெயர் வஜஸ்ரவஸ் வசுமதி என்பதாம். வஜஸ்ரவஸ் கௌதமர் என அழைக்கப்பட்டார். அவரது அறிவின் ஆழத்திலும் மனதின் உயரத்திலும் ஆன்மீக லட்சியங்களே நிறைந்திருந்தன. செல்வம் அனித்தியமானது, என்றாவது ஒரு நாள் அழியக்கூடியது என்பதை நன்கு அறிந்திருந்தார். அவர் தேடுவதெல்லாம் எந்நாளும் அழியாத நித்திய பேரின்பமே. தனது வாழ்நாளில் யாகங்களையும் வேள்விகளையும் செய்வதன் மூலம் உலக நலனுக்கும் தனது ஆன்மீக உயரத்திற்கும் பலன் தருவதாக எண்ணி பல புண்ணிய கர்மங்களை செய்து வந்தார். அவரது மனைவி வசுமதி என்பாள் தனது கணவன் மீது அதீத பிரியமுள்ளவள். கணவரின் அறிவுக்கும் ஆன்மீக தர்மத்திற்கும் இணையாக தன்னலமின்றி பிறருக்கு உதவிடும் மனத்தவள். வீட்டில் யாகங்கள் நடந்தாலும் வெளியில் ஏழைகள் நிழலில்லாமல் நின்றிருந்தாலும் வசுமதியின் கரங்கள் எப்போதும் ஈவலுக்கு தயாராயிருந்தன. அவளது ஹிருதயத்தில் பெருந்தன்மை பரவியிருந்தது. அவளது வதனம் தாய்மையின் நறுமணத்தை வீசிக்கொண்டிருந்தது. மகனின்பால் அதீத வாஞ்சை கொண்டவள். தனது மகனின் விழிகளில் சிறு பதட்டம் தெரிந்தால் கூட அவளது நெஞ்சம் பஞ்செனப் பதைந்துவிடும். ஆம், வஜஸ்ரவஸ் வசுமதி ஆகிய இருவருக்கும் நசிகேதஸ் எனும் ஓர் அழகிய மகன் இருந்தான். இவர்களது புனித வீட்டின் ஒளி விளக்காய் வளர்ந்தான். பால்மணம் மாறா பசுமை முகம், விவேகத்தின் வெண்சுடர், அறியாதது அதிகம் என நம்பும் அறிவன், ஒரு விடை கூறினால் அதில் பத்து வினாக்களை தேடிச் செல்பவன், பெரியோர்களை மதிப்பவன், பெற்றோர்கள் மீது அதீத பிரியமுள்ளவன். தாயின் அரவணைப்பில் தர்மத்தை அறிந்து வந்தான். அறநெறியின் பெருமையை மகனுக்கு போதித்தாள் வசுமதி. என் கண்ணே, இந்த உலகத்தில் யாரும் உண்மையாய் வாழவில்லை என்றாலும் நீ மட்டும் உனது உள்ளத்தின் ஒளியை வீழ்த்தாதே என்று அவள் மௌனமாக கூறும் சொல் அவன் உள்ளத்தில் தீபமாய் நிறைந்திருந்தது. இவர்களது இல்லத்தில் எப்போதும் வேத கோஷம் ஒலித்து கொண்டே இருந்தது. அவர்களது வீடு பொன்னின் ஒளியைப் போல் பிரகாசித்தது. பரந்த பசுமையான பயிர்ச்செல்வம் அவர்களிடம் மிகுந்திருந்தன. வேலையாட்கள் அதிகமாயிருந்தார்கள். மரங்களால் நிறைந்த மாமரக் காடுகளும் தங்கமெனத் திகழும் கோதுமை பயிர்களும் இன்னும் பற்பல தனத்தானிய செல்வங்களும் அஷ்டலட்சுமி அனுகிரகத்தால் ஐஸ்வர்யங்கள் வீசும் அழகிய வாசஸ்தலத்தில் ஆடம்பர செழிப்புகளோடு எவ்வித குறையுமின்றி நலமோடு வாழ்ந்து வந்தார்கள்.
ஓர் நாள் கடுங்குளிர்காலம், நடுநிசி வேளை. வஜஸ்ரவஸ் தன்னை மறந்து ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்தார். அப்போது கனவில் ஓர் வெளிச்சத்தைக் கண்டார். கண்கள் கூசும்படியான ஒளி ஜுவாலை, யாரோ தன்னிடத்தில் பேசுவது போல் ஓர் உணர்வு. ஏ கௌதமா, அழியப் போகும் இச்செல்வத்தையா இன்னும் அணைத்து கொண்டிருக்கிறாய்? வாழ்வின் செல்வ சுகங்களுக்குள் உன்னை அர்ப்பணித்து விட்டாயா? இன்னுமா உனக்கு செல்வம் திகட்டவில்லை? நிரந்தரமற்ற இச்செல்வத்தை பாதுகாத்து என்ன சுகம் கண்டாய்? எல்லாவற்றையும் தானம் செய், விஸ்வஜித் யாகம் செய் என்று கூறி மறைந்தது. இதை கேட்டு திடுக்கிட்டு எழுந்த வஜஸ்ரவஸ், விஸ்வஜித் யாகம், விஸ்வஜித் யாகம், விஸ்வஜித் யாகம் என்று பிரம்மை பிடித்தவன் போல கூறிக்கொண்டே இருந்தார். இதை கண்ட வசுமதி, சுவாமி, தங்களுக்கு என்னவாயிற்று? ஏன் ஏதேதோ சொல்கிறீர்கள்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. வசுமதி, வசுமதி, நான் ஒரு சொப்பனம் கண்டேன். மனம் மிகுந்த குழப்பம் அடைகிறது. எனக்கு இனி உறக்கம் கொள்ளாது. நிலையற்றவனாய் உணர்கிறேன். பெரும் துன்பத்தில் உள்ளம் வாடுகிறது. நான் அணிந்திருக்கும் ஆடை கூட பெரும் சுமையாய் தெரிகிறது. தேக்கு மரக் கட்டில்களும் பஞ்சு மெத்தைகளும் முள்ளாய் குத்துகிறது. நிலையற்றவனாய் நிர்கதியாய் உணர்கிறேன். ஆனால் அது மிகவும் பிடிக்கிறது. இந்த இடம் என்னுடையது அல்ல என்று தோன்றுகிறது. வானமே வீடாக, இப்புவியே கட்டிலாக என் மனம் பாவிக்கிறது. இதுவரையில் ஆர்வமாய் உன்னை கண்ட எனது மனமும், ஆறத் தழுவிய எனது கரமும், உன்னிடம் ஆசை மொழி பேசிய எனது இதழ்களும் இன்று பரிதவித்து நிற்கின்றது. உன்னை தெய்வமாய் காண்கிறேன் என்று புலம்பினார். இதை கண்ட வசுமதி அவரது முகத்தையே ஆராய்ந்து பார்த்தாள். அவள் கண்களில் அச்சமும் கருணையும் கலந்திருந்தது. அவள் மெதுவாய் வஜஸ்ரவசின் தோள்களை தொட்டு, சுவாமி, நீங்கள்தான் எப்போதும் உறுதியானவர். இன்று ஏன் இவ்வளவு நடுங்குகிறீர்கள்? இந்த சொப்பனம் உங்களுக்குள் இவ்வளவு பெரும் அதிர்வை எப்படி உண்டாக்கியது என்று நடுங்கும் குரலில் கேட்டாள். வஜஸ்ரவஸ் தன்னுள் அடங்கியிருந்த பேரொளியை நினைத்து திகைத்தபடி, வசுமதி, அருது வசுமதி, அது ஒரு சாதாரண கனவு அல்ல. அது யாரோ அல்ல, அது எம் தெய்வம். அது தெய்வ வாக்கு. அவ்வாக்கு என் நெஞ்சத்துள் பாய்ந்தது. விஸ்வஜித் யாகம் செய் என்றது. எனது உயிர் முழுவதும் அந்த வார்த்தைகளால் குலுக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் நான் வாழும் ஒவ்வொரு க்ஷணமும் எனக்கு சொந்தமானதல்ல என்று உணர்கிறேன். நாம் சேர்த்த செல்வங்களும் ஆடை ஆபரணங்களும் எனக்கு சுமையாக மட்டுமே தெரிகின்றன. என் நெஞ்சம் எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும் என்று தோன்றுகிறது.
என்று வஜஸ்ரவஸ் கண்ணீர் மல்க கூறினார். வசுமதி அவரது கண்களை நோக்கி அவரது கரங்களை பிடித்து, சுவாமி, தெய்வக்குரல் கேட்டது என்றால் அது வீணாகாது. நம் வாழ்க்கையெல்லாம் புண்ணிய கருமங்களுக்கே உரித்தாகட்டும் என்றாள். இதை கேட்ட வஜஸ்ரவஸ் மிகுந்த ஆனந்தம் கொண்டவராய், வசுமதி, இந்த விஸ்வஜித் யாகம் என்றால் என்னவென்று தெரியவில்லை. இப்போதே குருதேவரிடம் இது பற்றி வினவிவிட்டு வருகிறேன். சற்று ஓய்வெடுத்துக்கொள் என்று கிளம்ப எத்தனித்தார். நானும் உடன் வருகிறேன் சுவாமி. ஆனால் குருதேவரை இவ்வேளையில் தொந்தரவு செய்வது நல்லதல்லவே என்றாள். ஆயினும் வேறு வழி இல்லை வசுமதி. வைகறை வரையில் எனது மனம் பொறுக்காது. உப்பை தின்றுவிட்டு தண்ணீருக்கு காத்திருக்க இயலாதல்லவா? ஆதலால் விஸ்வஜித் யாகம் என்றால் என்னவென்று அறிந்துவிட்டு வருவோம். இப்போதே கிளம்புவோம் வா என்று இருவரும் குருதேவரை நோக்கி விரைந்தனர். இரவு இன்னும் அடங்கவில்லை. குளிர்காற்று மெல்ல வீசிக்கொண்டிருந்தது. விண்மீன்கள் வானம் முழுவதும் நீந்திக் கொண்டிருந்தன. அந்த மௌன இரவின் நடுவே வசுமதி தீபமொன்றை கையில் ஏந்தி வஜஸ்ரவசுடன் அமைதியாக நடைபோட்டாள். அவர்களது அடிகள் மண்ணில் மெதுவாய் ஒலித்தன. குருதேவரின் ஆசிரமம் நித்தியவனத்தின் எல்லையில் இருந்தது. அங்கு ஏற்கனவே ஏற்றப்பட்டிருந்த தீப ஒளியினால் ஆசிரமம் மஞ்சள் வண்ணத்தில் மெல்ல மின்னியது. அந்த ஒளிக்குள் குருதேவர் தியான நிலையில் அமர்ந்திருந்தார். அவரது முகம் சந்திர ஒளியை பிரகாசித்தது. அவர்கள் வருவதை உணர்ந்த குருதேவர் கண்களை மெதுவாய் திறந்து புன்னகைத்தார். என்ன காரணம் இவ்வளவு அவசரம்? உடனே வஜஸ்ரவஸ் குருதேவரை பணிந்து தனது சொப்பனத்தை நினைவு கூர்ந்தார். குருதேவா, நான் இன்றிரவு ஒரு அற்புத சொப்பனம் கண்டேன். ஒரு ஒளிவீச்சு எனது உள்ளத்தை தொட்டது. அந்த ஒளி எனக்கு சொன்னது, விஸ்வஜித் யாகம் செய் என்று. அந்த வார்த்தைகள் என் உயிரை தழுவிவிட்டன. ஆனால் குருதேவா, அது என்ன யாகம்? அதன் பொருள் என்ன? எனக்கு புரியவில்லை. குருதேவர் சில நிமிடங்கள் மௌனமாயிருந்தார். பிறகு மெதுவாய் சிரித்தார். கௌதமா, உனக்கு அதிர்ஷ்டம் அளவற்றது. அந்த குரல் தெய்வ வாக்குதான். விஸ்வஜித் யாகம் என்பது சாதாரண யாகமல்ல. அது அனைத்தையும் துறந்த தானம். ஒருவன் தன்னிடம் இருக்கும் பொருள், செல்வம், ஆடம்பரம் அனைத்தையும் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி தானமாய் வழங்குவான். அவன் எதுவும் தன் சொந்தமல்ல என்று உணர்வான். அப்போது அவன் உலகத்தின் எல்லைகளைத் தாண்டி ஆன்மீக பேரொளிக்குள் நுழைகிறான்.
அந்த வார்த்தைகள் வஜஸ்ரவசின் நெஞ்சில் ஓர் இசைபோல் ஒலித்தன. அவன் குருதேவரின் பாதங்களை வணங்கிக் கொண்டு, குருதேவா, உங்கள் அருளால் என் மனம் தெளிந்தது. நாளை சூரிய உதயத்தோடு விஸ்வஜித் யாகமும் உதயமாகட்டும். அதற்கான ஏற்பாடுகளை தாங்களே முன்னின்று செய்து தர வேண்டும் என்று வேண்டினான். அதை கேட்ட வசுமதி தலைகுனிந்து தெய்வத்தின் அருளால் இந்த யாகம் தகுதியை பெறட்டும் என்று பிரார்த்தித்தாள். இவைகளை பொறுமையோடு கேட்ட குருதேவர், வசுமதி, உனது மனம் நதியைப் போல் பவித்திரமானது. ஒரு யாகம் வெற்றி பெறுவது அதில் கொடுக்கப்படும் நெய்யால் அல்ல, அதை செய்வோரின் உள்ளத்தின் நெறியால்தான். உன்னை போற்றுகிறேன் மகளே என்று ஆசிர்வதித்தார். அந்த வார்த்தைகள் வஜஸ்ரவசின் உள்ளத்தில் அமுதமாய் துளிர்த்தன. வசுமதியின் கண்கள் புனித திருப்தி உண்டானது. பின் வஜஸ்ரவசும் வசுமதியும் வீடு திரும்பினர். செல்லும் வழியில் யாவும் நிசப்தமாயிருந்தது. எவற்றாலும் அவர்களின் மன அமைதியை கலைக்க முடியவில்லை. சில நேரம் மௌனமாக இருந்த வஜஸ்ரவஸ் மெதுவாக கூறினான், வசுமதி, நான் நினைக்கிறேன் நாளையுடன் நம் வாழ்க்கை மாறப்போகிறது. இந்த யாகம் முடிந்த பின் நமக்கிருந்த செல்வம், ஆடம்பரம் அனைத்தும் தானமாக போய்விடும். அதை பற்றி தயக்கம் உனக்கு தோன்றவில்லையா? நான் ஒரு பந்தயத்தில் எல்லாவற்றையும் இழப்பவன் போல் ஆவேன் என்று நீ நினைக்கிறாயல்லவா? வசுமதி புன்னகையுடன் அவனை நோக்கி மெதுவாய் சொன்னாள், பிரபு, செல்வம் என்றால் தங்க குவியலும் நிலப்பரப்பு மட்டுமல்லவே. அவை அனைத்தும் நாளை மண்ணாகி போய்விடும். ஆனால் நம் குமாரன் நசிகேதனின் உள்ளத்தில் நாம் விதைத்திருக்கும் கல்வி, அவனது நெஞ்சத்திலே வளர்த்திருக்கும் நற்சிந்தனை எந்நாளும் அழியாத நித்திய செல்வம் அல்லவா? தங்கத்தை திருடலாம், நிலத்தை பறிக்கலாம், ஆனால் அறிவை யாரால் அழிக்க முடியும்? அந்த ஞானச் செல்வமே நம் குடும்பத்தின் ஜீவாதாரமாய் உணர்கிறேன். தாங்கள் அவனுக்கு அளித்திருக்கும் கல்வியும் ஆன்ம சிந்தனையும் அவனையும் மண்ணுலகு தாண்டி வானளவிற்கு உயர்த்தும். அதனால் பிரபு, நீங்கள் அவனுக்கு தரும் உயரிய ஞானம்தான் நான் பெறும் எல்லா செல்வங்களிலும் உயர்ந்தது. அதை பெற்றவளாக நான் எனது வாழ்க்கையை பூரணமாக கருதுவேன். வசுமதி, நீ இன்று தியாகத்தின் பாதையை பின்பற்றுகிறாய். அது உன் ஆத்மாவை நித்திய ஒளிக்கு கொண்டு செல்லும். அதை பார்க்கும் பாக்கியத்தை எனக்கு தந்த இப்பிரபஞ்சமே உன்னை கண்டு பெருமை கொள்வது போல் இருக்கிறது என்றார். இப்படியே இருவரும் பேசிக்கொண்டே வீட்டை அடைந்தனர். பின் நிம்மதியாய் உறங்கினர். மறுநாள் விடியற்காலையில் வானம் சிவந்த ஒளியில் நனைந்தது. வசந்த காற்று மந்தமாய் வீச அக்னி வேதி அலங்கரிக்கப்பட்டது. மந்திரங்கள் ஒலிக்கும் அந்த பிரதேசம் தெய்வீக நாதத்தால் நிரம்பியிருந்தது. குருதேவர் சன்னதியில் அமர்ந்து அனுஷ்டானத்தின் விதிகளை சரிபார்த்தார். அவரின் முகத்தில் தெய்வீக ஒளி பரவியது. அர்ச்சகர்கள், பிராமணர்கள், அனைத்து பண்டிதர்களும் திரண்டிருந்தனர். ஒவ்வொருவரும் தங்கள் புனித வேத மந்திரங்களை தயாரித்துக் கொண்டிருந்தனர். அப்போது குருதேவர் தன் திருஷ்டியை வான் நோக்கி உயர்த்தி, இன்று இங்கு நடைபெறும் விஸ்வஜித் யாகம் ஒரு மனிதனின் தன்னலமற்ற தியாகத்தின் சின்னம். இது பொருள் அர்ப்பணிப்பின் யாகம் மட்டுமல்ல, ஆன்மா தன்னையே அர்ப்பணிக்கும் தபஸ்யையின் வெளிப்பாடு. வஜஸ்ரவஸ் இவ்வுலகில் தன் செல்வங்களையெல்லாம் கொடுக்க வருகிறார். ஆனால் அவர் உண்மையில் கொடுப்பது செல்வத்தை அல்ல, அவரது ஆசையை, என்னுடையது என்கின்ற மாயையை என்று உரக்கக் கூறினார். அந்த வார்த்தைகள் யாக வேதியைச் சுற்றி நின்றோரின் உள்ளங்களை அசைத்தன. உடனே வஜஸ்ரவஸ், இங்கே வருவோர்க்கு பொருள், ஆடை, மாடு, நிலம் என எது கேட்டாலும் வழங்கப்படும். இது என் தார்மீக வாக்கு என்று முழங்கினார். அந்த அறிவிப்பு யாக வேதியில் முழங்க பிராமணர்கள் சான்றாக மந்திரம் ஓதினர். மக்கள் அதிசயம் அடைந்தனர். பின் ஒவ்வொருவராக தானம் பெற வரிசையில் நின்றனர். வஜஸ்ரவஸ் தானம் செய்ய துவங்கினார். மக்கள் திரளத் தொடங்கினர். யாசகர்கள், வறியோர்கள், முதியோர்கள், பெண்கள், இப்படி ஒவ்வொருவரின் முகத்திலும் எதிர்பார்ப்பின் ஒளி மிகுந்திருந்தது. அவர்கள் வஜஸ்ரவஸின் இல்லத்தின் முன் வரிசையாக நின்று தானத்தை பெற்றுச் சென்றனர். இப்படி வஜஸ்ரவஸ் தானம் செய்து கொண்டிருப்பதை தூரத்திலிருந்து கண்டு கொண்டிருந்த அவரது மகன் நசிகேதன் சற்று யோசித்தவனாக தந்தையை நோக்கிச் சென்றான். தந்தையே, நீங்கள் இப்போது செய்வதுதான் விஸ்வஜித் யாகமா என்று வினவினான். ஆம் குழந்தாய், நீ நண்பர்களோடு விளையாடுவாயாக என்று கூறினார். நான் பிறகு விளையாடிக் கொள்கிறேன், ஆனால் நீங்கள் செய்வது சரியா அப்பா என்றான். இதை கண்ட குருதேவரும் மற்றோர்களும், குழந்தாய், இது ஒப்பு உயர்வற்ற யாகம், ஆதலால் தந்தை சொல் கேட்பாயாக என்றார்கள். ஆம் கண்ணே, யாகத்தின் அமைதி உன்னால் கெட்டுவிடக்கூடாது. ஆதலால் இங்கிருந்து சென்று உனது நண்பர்களுடன் விளையாடுவாயாக என்றாள் வசுமதி. அம்மா, யாகத்திற்கு என்னால் எந்த பங்கமும் உண்டாகாது. ஆனால் இது சரியாக நடைபெறவில்லை என்று கூறத்தான் இங்கு வந்தேன். என்ன, நீ ஏன் இப்படி சொல்கிறாய்? உனது தந்தை கோபம் கொள்வார், இவ்வாறு பேசாதே என்று கடிந்து கொண்டாள் வசுமதி. ஆம் அம்மா, சிரத்தையோடு செய்வதுதானே தானம். மேலும் தானம் கொடுப்பதனால் மமதை உண்டாகும் அல்லவா? அதிலிருந்து நான் தந்தையை காக்க எண்ணுகிறேன் என்றான். என்ன சொன்னாய்?
என்று கோபமாய் கேட்டார். உடனே வசுமதி, சற்று பொறுமை கொள்ளுங்கள், அவன் தெரியாமல் பேசிவிட்டான், அவன் குற்றத்தை மன்னியுங்கள், நான் அவனை இங்கிருந்து அழைத்துச் செல்கிறேன் என்று கூறி நசிகேதஸ் கையை பிடித்து இழுக்க முற்பட்டாள் வசுமதி. உடனே தனது தாயின் கைகளை உதறிவிட்டு, அம்மா, நான் எதுவும் தவறாகச் சொல்லவில்லை. ஒருவனுக்கு பயன் தராத ஒரு பொருளை தானம் செய்வதால் அவனுக்கு என்ன நன்மை வந்துவிடப் போகிறது என்றான். இது தானத்தின் மாண்பை கெடுக்கும் செயல் அல்லவா? உடனே கோபம் மேலிட்டவனாய் வஜஸ்ரவஸ், முட்டாள், இங்கே இருப்பனவெல்லாம் செல்வங்கள், இது எப்படி ஒருவருக்கு பலன் தராது போகும் என்று சப்தமாக கேட்டார் வஜஸ்ரவஸ். உடனே கணவரின் கோபத்தை கண்டதும் மிகுந்த பதட்டம் கொண்டவளாய், நசிகேதா, அப்பாவிடம் இப்படி பேசாதே, வா, நாம் இங்கிருந்து செல்வோம் என்று மறுபடியும் அவனை பிடித்து இழுத்தாள். இல்லை அம்மா, நான் அப்பாவிற்கு நன்மையைத்தான் செய்கிறேன். யாருக்கும் பலன் தராத ஒரு தானம் மகிழ்ச்சியற்ற உலகத்தையே தரும் அல்லவா? ஆதலால் அப்பாவுக்கு நான் உதவிதான் செய்கிறேன். அப்பா, புல்லை திங்கவும் சக்தியற்றதாயிருக்கும் இப்பசுக்களை வைத்து ஒருவன் அடையும் சுகங்கள் என்ன? இதை தானமாய் பெற்றால் அவன் நலன் பெறுவானா? எலும்பும் தோலுமாயிருக்கும் இந்த ரிஷபம் வயக்காட்டை எப்படி ஏறு உழுகும்? பசித்து வந்தவருக்கு தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள் கொடுப்பதனால் என்ன பயன்? இப்படி தானம் செய்வதால் யாருக்கும் எந்த நன்மையும் வந்துவிடப் போவதில்லையே. யாகத்தின் மாண்பு கெடும் செயல்தானே இது என்று மறுபடியும் சுட்டினான். உள்ள தூய்மையின்றி வெளிப்புறமாய் செய்யப்படும் இந்த தானம் யாருக்கும் பயன் தராது. இது உண்மையாகவே மக்களுக்கு உதவுகின்ற செயலா அல்லது வெறும் காட்சிக்கு மட்டும்தானா என்று அவன் கூறியதும் மிகுந்த கோபம் கொண்ட வஜஸ்ரவஸ், இங்கிருந்து செல் என்று மறுபடியும் கத்தினார். நானும் நீங்கள் பெற்ற செல்வம்தானே அப்பா, என்னை யாருக்கு தானம் செய்வீர்கள் என்றான். உடனே கோபம் மேலிட்ட வஜஸ்ரவஸ், உன்னை யமனுக்கு தானம் செய்கிறேன் என்று உரக்க கத்தினார். என்ன வார்த்தை சொல்லிவிட்டீர்கள்? நான் பெற்ற அருமை செல்வத்தையா யமனுக்கு வாரி கொடுப்பதாய் கூறிவிட்டீர்கள்? இதற்காகவா நான் தவமிருந்து பெற்றேன்? உங்கள் ஞானத்தையும் கல்வியையும் யாகத்தின் புண்ணியத்தையும் மகனுக்கே தந்தீர்களே, நீங்களா இந்த வார்த்தை கூறினீர்கள்? கலங்காதீர்கள் அம்மா, அப்பா தானே சொன்னார். ஆனால் நான் எப்போதும் எல்லாவற்றிலும் முதன்மையாகத்தானே இருக்கிறேன். சில நேரங்களில் இடையில் இருப்பேன். ஆனால் எப்போதும் நான் கடைசியில் வந்தவன் அல்லவே. ஆனால் தந்தை ஏன் எனது வார்த்தையை செவிமடுக்கவில்லை என்றுதான் புரியவில்லை என்று வருந்தினான். உடனே குருதேவர், குழந்தாய், கவலை கொள்ளாதே, இது விஸ்வஜித் யாகம். அதனால் தன்னிடம் உள்ள அனைத்தையும் தானம் செய்வதாய் சங்கல்பம். உனது கேள்வியும் சந்தேகமும் முற்றிலும் சரியே. ஆனால் கவலையின்றி இருப்பாயாக என்றார்.
மிக்க நன்றி குருவே. ஆனால் தந்தை சொல்வாக்கு இங்கே முக்கியமல்லவா? அவர் என்னையும் தானம் செய்துவிட்டாரே, அதன்படி நான் இக்கணமே யமனிடம் செல்கிறேன் என கூறினான். உடனே வச்சஸ்ரவஸ், நசிகேதா, நான் கோபத்தில் சொல்லிவிட்டேன், அதனால் அமைதியடைவாயாக என்று கூறினார். இல்லையப்பா, நீங்கள் அக்னியின் முன்னால் என்னையும் கொடுப்பதாய் வாக்களித்து விட்டீர்கள். அதனால் நான் யமனுக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் உங்கள் யாகம் முற்று பெறாது என்றான். எல்லோரும் தடுத்தும் கேளாமல், குருதேவா, நீங்கள் கூறுங்கள், நான் யமனுக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் இந்த யாகம் முற்று பெறுமா என்று வினவினான் நசிகேதஸ். குருதேவர் மௌனத்தையே விடையாக்கினார். இதைக் கண்ட நசிகேதன், அம்மா, அப்பாவை பார்த்து கொள்ளுங்கள், நான் இப்போதே யமதேவரிடம் செல்கிறேன் என கூறி யாகாக்னியில் விழுந்தான்.